வணக்கம். ஒரு சித்தாந்தத்தை எது ரொம்ப பலவீனப்படுத்தும்னு நினைக்கிறீங்க? ஒரு நேரடி எதிரியா? இல்லவே இல்ல. சில நேரங்கள்ல நம்ம ஜெயிக்கிற ஜெயமும் அதனால நமக்கு கிடைக்கிற வசதிகளும் தான் நம்ம கொள்கைகளையே அரிச்சு சாப்பிடுற பெரிய எதிரியா மாறுது. இந்த பகுதியில வெற்றி எப்படி ஒரு சித்தாந்தத்தோட மிகப்பெரிய எதிரியா மாறுதுன்னு தான் பார்க்க போறோம்.
கேக்குறதுக்கே ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்குல்ல? இது ஒரு படத்துல வர்ற வசனம். ஒரு போராட்டவாதியா இருக்கிற தன்னோட தலைவர்கிட்ட அவரோட செயலாளரே சொல்ற வார்த்தைகள் இது. ஒரு காலத்துல நீங்க எப்படி இருந்தீங்க, ஆனா இப்போ இந்த சௌகரியத்துக்கு பழகிட்டீங்க, இனிமே பழைய மாதிரி உங்களால இருக்க முடியாதுன்னு முகத்துக்கு நேரா சொல்ற மாதிரி இருக்கு இந்த வரிகள்.
இப்ப நாம பார்த்தோம் இல்லையா, அதுதான் இந்த முழு விஷயத்தோட மையப்புள்ளியே. அதாவது ஒரு தனி நபரோ இல்ல ஒரு அமைப்போ வளர வளர அவங்களுக்கு கிடைக்கிற வசதிகளும் கருவிகளும் ஒரு பொறி மாதிரி அவங்கள மெதுவா மாத்திருது. நாளடைவுல அவங்களோட உண்மையான நோக்கத்தையும் மன உறுதியையும் கூட அது சிதைச்சிடுது.
சரி, இதுக்கு ஒரு நிஜமான உதாரணம் பார்க்கலாமா? கம்யூனிஸ்ட் தலைவர் AK Gopalan கதைக்கு போவோம். அவர் இந்திய நாடாளுமன்றத்துக்குள்ள போனப்போ அவருக்கு என்ன அனுபவம் கிடைச்சதுன்னு பார்க்கலாம். இங்க பாருங்களேன், AK கோபாலனோட வாழ்க்கை எப்படி தலைகீழா மாறிடுச்சுன்னு. பார்லிமெண்ட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி அவரோட உலகம் தொழிலாளர்கள், விவசாயிகள், அவங்களோட குறைகள்னு இருந்துச்சு. ஆனா பார்லிமெண்ட்டுக்கு அப்புறம் அமைச்சர்கள், ஜனாதிபதி, பெரிய பெரிய பார்ட்டிகள்னு அவரோட பாதை மொத்தமா மாறிப்போச்சு.
அவரே தன்னோட சுயசரிதையில என்ன சொல்றாரு தெரியுமா? இந்த மாதிரி வசதிகள் எல்லாம் வந்ததுக்கப்புறம் புரட்சிகரமான வேகம் குறைஞ்சிடுச்சு, பழக்க வழக்கமே கெட்டுப்போச்சுன்னு ரொம்ப வருத்தத்தோட ஒப்புக்கிறார். பாருங்க, சௌகரியம் ஒரு மனுஷனை எந்த அளவுக்கு மாத்தோன்னு. சரி, இது AK கோபாலனுக்கு மட்டும் நடந்த ஒரு விஷயம் நினைக்கிறீங்களா? இல்லவே இல்ல. இது ஒரு பேட்டர்ன் மாதிரி. இதுக்கு பல வருஷங்களுக்கு முன்னாடியே மகாத்மா காந்தி காங்கிரஸ் கட்சிக்கு இதே மாதிரி ஒரு எச்சரிக்கை கொடுத்திருக்கார்.
அப்ப காங்கிரஸ் முன்னாடி ஒரு பெரிய கேள்வி இருந்துச்சு. பிரிட்டிஷ்காரங்க கொண்டு வந்த கவுன்சிலுக்குள்ள போய் சிஸ்டம்குள்ள இருந்து போராடலாமா, இல்ல அதையெல்லாம் முழுசா புறக்கணிச்சு வெளியே இருந்து போராடலாமா? இதுதான் அப்போ நடந்த பெரிய விவாதமே.
ஆனா காந்தி ரொம்ப தீர்க்க தரிசனமா ஒன்னு சொன்னாரு. நீங்க கவுன்சில்குள்ள போனீங்கன்னா நீங்க அவங்க பக்கம் போயிடுவீங்க, அதனால போகாதீங்கன்னு சொன்னார். அதாவது அந்த சிஸ்டமோட சௌகரியம் உங்களை மாத்திடுமே தவிர நீங்க சிஸ்டத்தை மாத்த முடியாதுன்னு கரெக்டா கணிச்சிருக்கார். இது வரைக்கும் நாம பார்த்தது சௌகரியம் எப்படி தெரியாமலே ஒரு பொறியா அமையுதுன்னு. ஆனா இப்போ நாம பார்க்க போறதுதான் முக்கியமான கட்டம். இதே சௌகரியத்தை, இதே அந்தஸ்தை ஒருத்தரை வீழ்த்துறதுக்கான ஒரு ஆயுதமாவே எப்படி பயன்படுத்துறது? துவாரகா பிரசாத் மிஸ்ராங்கிற ஒரு அரசியல்வாதி இது எப்படி செஞ்சாருன்னு பார்க்கலாம் வாங்க.
மிஸ்ரா ஒரு செம்ம தந்திரமான ஐடியா சொல்றாரு. ஒரு எதிரிய ஜெயிக்கணும்னா நேரடியா சண்டை போடுறதெல்லாம் வேலைக்காகாது, அதை விட ஒரு ஈஸியான வழி இருக்குங்கிறாரு. அது என்னவா இருக்கும்? மிஸ்ராவோட பிளான் ரொம்ப சிம்பிள், ஆனா ரொம்ப பவர்ஃபுல். முதல்ல ஒருத்தரோட உண்மையான திறமை என்னன்னு பாருங்க. ரெண்டாவது, அந்த திறமைக்கு கொஞ்சம் மேல ஒரு பதவியை கொடுங்க. அவ்வளவுதான். நாம எதுவும் பண்ண தேவையில்ல. அவங்களால சமாளிக்க முடியாத அந்த அதிகாரமும் சௌகரியமும் அவங்கள கீழே தள்ளிடும்.
ஓகே, இது ஒரு ஆளை காலி பண்றதுக்கு. ஆனா ஒரு முழு ஆர்கனைசேஷனே அழிக்கணும்னா அதுக்கு என்ன வழி? ஆடா, அதுக்கும் மிஸ்ரா கிட்ட ஒரு பதில் இருந்துச்சு.
ஒரு அமைப்பை அழிக்க ரெண்டே ரெண்டு விஷயம் செஞ்சா போதும்னு மிஸ்ரா சொல்றாரு. ஒன்னு, அங்க இருக்கிற தொண்டர்களை சுகவாசியா மாத்துங்க. ரெண்டு, தலைவர்களுக்கு அந்தஸ்து மேல ஆசைய தூண்டி விடுங்க. இவ்வளவுதான். அந்த அமைப்புக்கு தேவையான பணத்தையும் புகழையும் கொடுத்தாலே போதும், அது தானா உள்ளுக்குள்ள இருந்தே சரிஞ்சிடும்.
சரி, இவ்ளோ வரலாற்று உதாரணங்கள் பார்த்தாச்சு. இதுல இருந்து நாம நமக்காக எடுத்துக்க வேண்டிய பாடம் என்ன? வாங்க, கடைசி கட்டத்துக்கு வந்துட்டோம்.
இதுதான் இதுல இருக்கிற மிக முக்கியமான கொள்கை. அதாவது நம்ம கிட்ட இருக்கிற வளங்களையும் கட்டமைப்புகளையும் பயன்படுத்தணும். ஆனா அதுக்கே நம்ம அடிமையாயிடக்கூடாது. அந்த வசதிகளால நமக்கு கர்வம் வந்துடக்கூடாது. இதுதான் இங்க இருக்கிற பெரிய சவால்.
கடைசியா நான் உங்களையே ஒரு கேள்வி கேட்டு முடிக்கிறேன். நாம பார்த்த இந்த விஷயத்த உங்க வாழ்க்கையோடயோ உங்க வேலையோடயோ பொருத்தி பாருங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். உங்களை வளர்த்து விட்ட அதே சௌகரியம் எந்த இடத்துல உங்க வளர்ச்சியை தடுக்கிற ஒரு கூண்டா மாறுது?